வடதிருக்காவேரி சொல்லுவாத, அந்த காவேரியினுடைய எதிர்கரையில உத்தமர் கோவில் இன்னைக்கும் போய் சேவிக்கலாம். குணசீலம் உத்தமர் கோவில்லாம் இருக்கு. அவன் டெய்லி காவேரியை தாண்டி வருவான். அந்த காலத்துல பிரிட்ஜு, ரிவர், அந்த மாதிரி அதெல்லாம் கிடையாது. காவேரி நடந்து வரணும், இல்லைன்னா பரிசல்ல ஏறி வரணும். ஒரு நாள் காவேரியில் பயங்கரமா வெள்ளம் போகிறது, ஃபுல் ஃப்ளோ கம்ப்ளீட்டா மொத்த டிஎம்சி தண்ணீரும் அங்கேருந்து திறந்து விட்டுட்டா. ஏன்னா அவளால் வச்சுக்க முடியல, அதனால திறந்து விட்டுட்டா. ஃபுல் ஃப்ளோ வருது. வாத்தியார் பார்த்தார், ஐயோ இந்த பையன் இன்னைக்கு வரணுமே, எப்படி வருவான் இந்த பையன், வரமாட்டானே, வர முடியாது போல இருக்கேன்னா. வழக்கத்தை விட இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்டான். ஆச்சாரியனுக்கு ஒரே ஆச்சரியம். டேய் பையா, எப்படா வந்த நீ, என்னடா சமாச்சாரம், எப்படி நீங்க வந்தார்? எல்லாம் உங்களுடைய அனுகிரகம் தான், குருவினுடைய கிருப்பை தான், குருவினுடைய அனுகிரகத்தினால் தான் வந்தார். ஏன் அனுகிரகமா, என் கிருப்பையா? என்ன காவேரி கரைக்கு வந்தனா ஒரே வெள்ளம், ஃப்ளட்டு வெள்ளமா ஓடின்னு இருக்கா, எப்படி வருதுன்னு தெரியல. பரிசல்காரன் ஓட ஓட்ட மாட்டேன்னு சொல்லிட்டான், இறங்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. என்னடா இது, இன்னைக்கு நம்ம ஆச்சாரியனை சேவிக்காமல் போறோமே, குருவினுடைய கிருப்பை இல்லாமல் போயிட போறதேன்னு பயத்தினால ஆச்சாரியன் திருவடிகளே சரணம் அப்படின்னு உம்முடைய திருவடிகளை தியானம் பண்ணிட்டு தலைக்கு மேல கை கூப்பி கண்ணை மூடின காவேரியில காலை வச்ச சுவாமி, வேஷ்டி கூட நனையாமல் இந்த தண்ணி மேல நடந்து வந்துட்டேன். எல்லாம் உங்க திருவடிகளுடைய மகிமை. ஆச்சாரியன் உம்முடைய திருவடி மகிமைனா அவருக்கு ஒரே ஆனந்தம் தாங்கல. ஆஹா அப்படி பார்த்துருக்கு. ஒரு 10 நாள் ஆச்சு. இவர் இங்கிருந்து கிளம்பி எதிர்பக்கம் போனோம். காவேரி கரைக்கு வந்தார். வந்தா காவேரியில வெள்ளம் ஃபுல்லா போறது. என்னமோ சொல்ல போறேன்னு சிரிக்கிறீங்கல்ல, இன்னும் சொல்ல ஆரம்பிக்கலையே நான் தான். பட் உள்ள ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கோம். அந்த மாதிரி ப்ரிப்பேர்டா இருக்கிறது சந்தோஷமா இருக்கு. காவேரி கரைக்கு வந்தா ஃபுல்லா ஃப்ளட்ல போயிட்டு இருக்கு. இவருக்கு ஒன்றும் புரியல, எப்படி போறது. ஃபிளாஷ்பேக் 10 days முன்னாடி நம்ம சிஷ்யன் இதே மாதிரி வந்தான், இதே ஃப்ளட்டு, ஆச்சாரியன் திருவடிகளே சரணம்னு என்னுடைய திருவடிகளை தியானம் பண்ணிட்டான். அப்படியே காவேரியில துளி கூட தண்ணி படாம மேல வந்துட்டானோ இல்லையோ, மனசுல பட்டது, கையை கூப்பிட்டார், அடியேன் திருவடிகளே சரணம்னு குதிச்சார். கல்லணையில கரை ஒதுங்கித்து பாடி. என்ன ஆச்சு? அடியேன் திருவடிகளே சரணம் அப்படின்னார், குதிச்சார், பாடி கல்லணையில் தான் வந்தது. ஏன்? ஏண்டா நீ ஆச்சாரியன், உன் திருவடியை தியானம் பண்ணினாவன் காவேரி வழி விட்டுது, நீ என்ன பண்ணிருக்கணும்? உன் ஆச்சாரியனை தியானம் பண்ணிருக்கணும், இல்ல ரங்கநாதன் திருவடிகளை தியானம் பண்ணிருக்கணும். அடியேன் திருவடிகள் சரணம் நான் சொல்லுவா இல்லையா? சொல்லலாமா அப்படி? அந்த மாதிரி இப்ப லக்ஷ்மணன் என்ன பண்ணா, அடியேன் திருவடி சரணம். பாதுகை யாரு? லக்ஷ்மணன் தானே. லக்ஷ்மணன் யாரு? பாதுகை தானே. இப்ப பாதுகைய லக்ஷ்மணன் சேவிச்சானே, நியாயமானார். தேசிகன் பாதுகா சாஸ்திரத்தை சொன்னார், இதெல்லாம் இவா ஃபேமிலி ட்ரெடிஷன், எல்லாம் இந்த ஃபேமிலியில் இப்படிதான், இந்த ஃபேமிலியை மொத்தம் எக்கு புக்கு ஏகாம்பரம்னு. ஏன் இப்படி சொல்றேன்னு? பின்ன என்னய்யா, ராமன் மட்டும் ரங்கநாதனுக்கு மணி அடிச்சு பூஜை பண்ணலாம், ராமன் வேற இல்ல ரங்கநாதன் வேற இல்ல, ராமன் தானே ரங்கநாதன், ரங்கநாதன் தானே ராமன், அப்ப அது ஓகேனா இது ஓகே தான். மிக விசித்திரம் தசரத தனயசன்னு ரங்கநாத ஸ்வமேவ.